சிவகங்கை மாவட்டத்துல அதுவும் பக்கத்துல எல்லாமே கூறு கூறு போட்டு விளை நிலங்களை விளை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல கமர்ஷியல் லேண்ட் அதை இன்னைக்கு விவசாயம் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு மாமேதை, அந்த சிவகங்கை மாவட்டத்தினுடைய வீர பெண்மணி, தமிழருடைய வீரப்பெண் வேலுநாச்சியாருடைய வகையறையில அவங்களுடைய பாரம்பரியத்தை கட்டி விவசாயத்தையும் போற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு மிக சிறந்த ஒரு மாமனிதரை தான் நம்ம பார்க்கிறோம். ஐயா வணக்கம். இப்ப அவங்கள்ட்ட என்னென்ன விஷயம், எதுக்காக நம்ம பசுமை பூமி இங்க வரவழைச்சிருக்கிற என்பதையா நம்ம இப்ப கேட்டு தெரிஞ்சு. ஐயா உங்க பேரு?
மலர் மன்னன்.
மலர் மன்னன். ஐயா இப்ப இது வந்து மொத்தம் எத்தனை ஏக்கர் தோப்பு ஐயா? இப்ப மேடம் மொத்தம் இது மூணு ஏக்கர்னு சொன்னீங்க.
மூணு ஏக்கர்.
இதுல எத்தனை தென்னங்கன்று மேடம் போட்டிருக்கீங்க?
நாங்கள் வாங்கையில் ஒரு முந்நூறு கண்டு வாங்கிட்டு வந்தோம் சார்.
அது இரநூத்தம்பது வாங்கினோம்,
ஆ
இரநூத்தம்பதா முந்நூறு.
இரநூத்தி ஐம்பது.
இது பூரா செவ்வலனி, ஒரு நூறு கண்டு செவ்வலனியை வாங்கிட்டாங்க.
ஆ ஆ ம் மீது வந்து ம் அங்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சொட்டு நீர் பாசனம் போட்டீங்களோ?
மீதம் ஃபுல்லாக நூற்றம்பது. சொட்டு நீர் போட்டிருந்தோம். தண்ணி பத்தாம மரம் எந்திரிக்காமே கிடக்கு. சொட்டு நீராக இருக்கிறதுல சரியா தண்ணி பத்தலையே, மரம் எந்திரிக்க மாட்டேங்குது.
ஆ ஆ அதே நம்ம டேப் சிஸ்டமா போட்டு அடுத்த மேடம் கொய்யா ஊடு பயிரா போட்டிருக்கீங்க மேடம்.
கொய்யா ஊடு பேர் அதுக்கு அடுத்த வருஷம் வச்சோம்.
கொய்யாவை மேடம் ஏன் காய்க்கணும்னு சொன்னா நீங்க கவாத்து பண்ணணும். இங்க பாருங்க மேடம், இந்த கீழே வருது என்ன, இதை வந்து இப்படி அறுத்து விடணும். கட் பண்ணி விட்டேன்னு சொன்னா உங்களுக்கு பூக்கள் பூத்து நிறைய காய்க்கும்.
ம்
ஆனா தென்னைக்குள்ள கொய்யா ஊடு பயிர் நல்லதல்ல. பட் வந்து தென்னைக்குள்ள கொய்யா போட்டுட்டீங்க, எடுக்க வேணாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வரைக்கும் காய்க்கும்.
ம் ம் எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணிடு. இது ஒண்ணு செய்யணும் மேடம். அடுத்து வந்து மேடம் நம்ம அந்த தென்னந்தோப்பு சிவகங்கை மாவட்டம் ட்ரை ஏரியானால மேடம் அதிக உழவு கொடுக்க, இதை மாதிரி காடா போட்டுக்கிட்டு ஒரு மாடை விட்டு தான் நீங்க களைகளை கட்டுப்படுத்தணும். அடுத்து மேடம் பச்சை மட்டைகளை நீங்க கண்டிப்பா வெட்டக்கூடாது.
வெட்டக்கூடாது.
பச்சை மட்டை வெட்டினீங்க சொன்னா மேடம் அந்த கண்ணு வந்து இந்த தூர் பெருசா கட்டாது. மரத்தை களை எடுக்கும் போது மேடம் இப்படி பண்ணவே கூடாது. இது மிகப்பெரிய தவறு. எப்படி எடுக்கணும்னு சொன்னா இப்படிதான் போய் எடுக்கணும். நீங்க எப்படி எடுத்திருக்கீங்க? தோலை காயப்படுத்திருக்கீங்க. இது நீங்க பண்ணா அது அதுக்கு அடுத்த தவறு. அதுவும் நீங்க அந்த எள்ளி மரத்துக்குன்னா வெட்டவே கூடாது. அடுத்து மேடம் இந்த எள்நீ ரகம் சார் எவ்வளவு பராமரிச்சாலும் பூச்சி நோய் வந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும் சொன்னா அந்த எள்நீ ரகத்துக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் முப்பது நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணும். ஒவ்வொரு மாதமும் ஒரு டேங்குக்கு முப்பது எம்எல் பிரீஸ் ஆர்கானிக் தான், கெமிக்கல் கிடையாது.
ஆர்கானிக்.
அதோட டெக் பிளாசம் இந்த ரெண்டு மருந்து அது ஐம்பது எம்எல் போட்டு இதுகளுக்கு அடிக்க வேணாம், அதுகளுக்கு கண்டிப்பா நீங்க அடிக்கணும்.
ம் அது எப்படி அடிக்கணும் சார்? மேலே இலை வழியாவா?
மேலிருந்து கம்ப்ளீட்டா எங்கு நினைச்சு விடணும் குளிப்பாட்டுறது மாதிரி. ஏன்னா அதுல கருப்பு கருப்பா போய் அப்படியே உறைஞ்சு உட்கார்ந்து இருக்கும்.
ம்
அதை நீங்க அந்த மருந்து அடிச்சாதான் அந்த அப்படியே அந்த கொட்டும்.
ம் ம்
அப்ப இதுக்கு நீங்க மட்டும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுங்க. இதுக்கு மட்டும் இதுக்கு மருந்து நீங்க ஸ்ப்ரே பண்ண வேணாம்.
ம்
ஒவ்வொரு கிலோ சல்பர் உப்புன்னு ஒண்ணு இருக்கு. உப்பு போட்டின்னு சொன்னா காண்டாமிருக வண்டு வராது, சோப்பு கூழ் வண்டு வராது, குருத்தலுகள் வராது, மரமும் ஆரோக்கியமா வளரும், பாலைய வேகமா தூண்டி விடும்.
சல்ஃபர் உப்பு. ம்
கிட்டத்தட்ட மூணு வருஷம் உங்களுக்கு வந்திருக்கானா, பட் உங்களுடைய பராமரிப்பு சில குறைபாடு கண்டிப்பா இருக்கு மேடம்.
கொஞ்சம் பத்தலை இருக்கு.
அதை நம்ம சரி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மேடம் நம்ம மண்ணினுடைய வளத்தை பாக்குறோம்.
மண்ணு ரொம்ப ரொம்ப சத்தான மண்ணு. இந்த பாருங்க, இந்த மண்ணை வெட்டி டாப் சாயில தூருக்கு அணைங்க. அணைச்சிட்டோமா இங்கெல்லாம் வாய்க்கால். இப்படிதான் தண்ணி சுத்தி பாயணும். இந்த இதை வந்து ரெண்டு அடி ஆழப்படுத்தணும். இப்படி அணைச்சா பாலம் வராத மரம் பாலம் வந்துடும், வறட்சியை தாங்கும். புயல் காத்தடிச்சா மரம் சாயாது. அப்ப கனமா இருக்குல்ல, இதுல ஒரு வாழை, அதுல ஒரு வாழை, நாலு வாழை.
ம். ம்.
வாழை தார வெட்டுனதான் உரம் குப்பையை தேடி வெளில போக கூடாது. அந்த வாழை தண்டை உரமாமா. வாழை தண்டில் உள்ள விசேஷம் என்னன்னு சொன்னா ஐயா, வாழை தண்டுல பொட்டாசத்து அதிகமா இருக்கும். அப்ப நாலு வாழை கட்டை. இதுக்கு மேல ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வாழை ஒரு வருஷம் ஆயிரம். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சாறு ஒரு அஞ்சாறு கூட ஆட்டு புழுக்கா என்னது காஞ்ச சாறு ரெண்டரை கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம். பத்து டு இருபது கிராம் பூம்பு பூஸ்டா என்ன எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு காய்க்கும். இதுக்குள்ள போட்டுட்டே வரும். எத்தனை மரம் இருக்கோ அதுக்கேற்றவரை ஆறு மாதத்துக்கு ஒருக்க அதை போட்டுக்கிட்டே வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாழை வந்ததும் அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் பண்ண வேண்டியது வாழையை வெட்டி உள்ள போட்டுட்டு வந்தாலே தென்னை மரம் கொலை கொலையா காய்ச்சிக்கிட்டு. அப்ப இதை நம்ம சரி பண்ணாட்டு தென்னை மரம் ப்ராப்பரா காய்க்காது. காய்ச்சா குறும்பைகளை உளுத்து விடும். இந்த மரம் முன்னூறு காய் காய்க்கணும். நீங்க இப்படி பண்ணுனா ஐம்பது காய் கூட காய்க்கும். இது வந்து மேடம் வற்றாட்டுன்னு சொல்றது குருத்தழுகு. இது பொதுவா வந்து இத மாதிரி வறண்ட பூமியில ரொம்ப வரக்கூடாது. இது மற்ற பறவைங்களுக்கு பரவும். அப்ப சார் வந்து கண்டிப்பா இதை அப்ரூட் பண்ணி வெளியில போட்டு நெருப்பு போட்டு கொளுத்திக்கிட்டு இந்த பூஞ்சனை வந்து இது பைட்டோதோரா பால்மியோரான்னு ஒரு பங்கஸ் இதுல இருக்கும். தண்ணி பாயும் போது அடுத்த மரங்களுக்கு பரவும். நீங்க தனித்தனியா தான் காமனா தண்ணி விடுறது ஒரு பிரச்சனை இல்லை.
ஆமாம்
இதை நெருப்பு போட்டு கொளுத்திக்கிட்டு இதுல கொஞ்சம் சுண்ணாம்பு அல்லது ஒண்ணு இல்ல கல்லுப்பு ஒரு கிலோ போட்டீங்கன்னு சொன்னா இருக்கிற நோய் கிருமி எல்லாம் செத்துரும். அடுத்து ஒரு தென்னங்கண்ணை வைங்க. தென்னங்கன்று வைக்கும் போது சின்ன கண்ணு வைக்காதுங்க, பெரிய கண்ணா வைக்கணும். ரெண்டு வருஷம் வச்ச கண்ணை வச்சின்னு சொன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வராது. தென்னை மரமும் நல்லா இருக்கு. இப்ப நம்முடைய மரம் நல்லா இருக்கு, சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கு, நம்ம சரி பண்ணிடுவோம். நம்ம அந்த விவசாயத்தை பற்றி நிறைய புரிதல்களையும் இனி நம்ம பர்தரா எப்படி பண்றதை பற்றி தெளிவா சொன்னோம். இப்ப நம்ம அவங்கள்ட்ட கேட்போம், பசுமை பூமி வந்த பிறகு அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள் தன்னம்பிக்கை வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம சார்கிட்ட கேட்போம். சார் வணக்கம், எப்படி சார் பசுமை பூமியுடைய புரிதல் எப்படி இருக்கு?
ஆமாம். இது எப்படி பண்ணுறதுன்றதும் தெரியல. இப்போ நீங்கள் சொல்லவும் அந்த பேசிக்கான இதெல்லாம் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்ன்றது புரியுது. அதை இனி ஃபாலோ பண்ணி நம்ம இது பண்ணிடணும்.
கண்டிப்பா கொண்டு போடலாம்.
ஆமாம்.
மேடம் நீங்க ஒரு ஆர்கிடெக்சரா
ஆமா, எ- எ- எனக்கும் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நான் தான் கண்டிப்பா வர சொல்லுங்கம்மா, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
ம் இப்ப ஓரளவு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு மேடம்.
ஆமா, ரொம்ப
நல்லா யூஸ்.
ஐயா உங்களுக்கு ஐயா
யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
நல்லா இல்லை.
ஆ ம்
அப்போ இருந்து நமக்கு உள்ள உள்ள போவோம் நடப்போம் ஒன்றுமே தெரியாது.
ம் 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 நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
இப்போ அதனால அவங்கள்ட்ட சொல்லி வந்து சொல்லிருக்கோம்.
நன்றி வணக்கம். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க.
இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.